மா ராசமாணிக்கனார் வந்து அவருடைய நூல்ல என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, இந்த பகுதி நம்ம வந்து இன்னைக்கும் இந்த பகுதி வந்து தொண்டை மண்டலம் அப்படிங்கிறது தான் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை தான் தொடர்ச்சியா நம்ம பேசுறோம். இந்த தொண்டை மண்டலம் அப்படிங்கிறது சங்க காலத்திலிருந்தே வந்து பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெயர். இந்த பகுதியில குறும்பர் இன மக்கள் வந்து அதிகமாக வசித்ததாக அவர் வந்து பதிவு செய்யறாரு. அப்படி வசித்த அந்த குறும்பர் மக்களுடைய தலைவனாக தொண்டைமான் இளந்திரையன்கிறவன் இருந்தார் அப்படின்றதையும், காஞ்சிபுரம் அவருடைய ஆட்சி கட்டிலுடைய தலைமை பீடமாக இருந்தது அப்படிங்கிறதையும் அவங்க வந்து பதிவு செய்யறாங்க. உண்மையிலேயே பார்த்தோம் அப்படின்னா சங்ககால இலக்கியத்துல இந்த தொண்டை இளந்திரையனுடைய பெயர் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. தொண்டை கொடி, தொண்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொடி, ஒரு இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை. தொண்டை மண்டலம் பெயர் வந்த கதை. ஏன்னா இது வந்து இளந்திரையனுடைய பெயரோட சேர்ந்து இருந்ததுனால அந்த பெயர் வந்து தொண்டை, தொண்டைமான் மன்னர்கள், தொண்டை மகன், அப்படிதான் அந்த பெயர் வந்திருக்கு நம்ம பாக்குறோம். அப்போ ஒரு சோழ நாட்டு இளவரசி அவங்க வந்து இந்த நாட்டை விட்டு நாடு கடத்தப்படுறாங்க. வேறொரு நாட்டுல ஒரு தீவுல போய் அந்த பெண் வசிக்கும் போது அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அப்போ ஒரு மன்னருடைய வாரிசான அந்த குழந்தைய வந்து தொண்டை கொடியில சுற்றி அவங்க வந்து கடல்ல போட்டுறாங்க. அந்த குழந்தை வந்து இங்க வந்து ஆட்சி செய்யுது, பிற இங்க வந்து வளர்ந்து ஆட்சி செய்யுது. அதுதான் பின்னாடி வந்து தொண்டை மன்னராக மாறிச்சு. அவர் ஆட்சி செய்த இடம் தான் தொண்டை மண்டலமாக பின்னாடி மாறி போச்சு அப்படிங்கறது வந்து ஒரு ஆஹ் ஒரு கதையாக இங்க வந்து நமக்கு வந்து பதிவாகி இருக்குது. ஆனா உண்மையிலேயே குறும்பர் ஆஹ் இனத்தை சேர்ந்த மக்கள் வந்து வசிச்சாங்களா அப்படின்னு கேட்டா அதற்கான சான்றுகள் நமக்கு கிடைக்குது. அந்த மக்கள் இருக்கத்தான் செஞ்சிருக்கிறாங்க. ஆஹ் இதற்கு பிறகு இந்த தொண்டை மண்டலம் அப்படிங்கிற இந்த சொல் வந்து பல்வேறு கல்வெட்டுகள்ல வரிசையா வந்து குறிப்பிடப்பட்டுட்டே தான் வருது. ஏன்னா நம்ம பாக்குறோம், இந்த குறும்பர்கள், இவங்க தொண்டை மன்னர்கள், இவங்க வந்து சங்க காலத்துல ஆட்சி செய்ததாக சொல்லப்பட்டால் கூட அவர்களுக்கு பின்னாடி வந்த காலகட்டத்துல வந்து பல்லவர்களுடைய ஆட்சியில தான் இந்த பகுதி முழுக்கவே இருந்திருக்குது. ஏன்னா காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் வந்து தலைமையிடமாக கொண்டுதான் ஆஹ் நம்மளுடைய பல்லவர்கள் ஆட்சி செய்தார்கள்ன்றது தெரியும். அப்ப இங்க இருக்கக்கூடிய மாமல்லை மல்லை வரைக்கும் வந்து அவங்களுடைய ஆட்சி வந்து பரந்து விரிந்த ஒரு பகுதியில இருந்திருக்கு அப்படிங்கிறதுனாலையும் இந்த பகுதி அதுக்கு பிறகு, அதாவது தொண்டை மன்னர்களுக்கு பிறகு பல்லவர்களுடைய ஆட்சி காலம் ஆட்சிக்கு கீழும், அதற்கு பிறகு வந்து அது சோழர்களுடைய ஆட்சிக்கு கீழே இருந்திருக்கு நம்ம பாக்குறோம். ஆஹ் சோழர்கள் வெட்டிய பல கல்வெட்டுகள் வந்து இன்னைக்கும் சென்னையில பல்வேறு கோயில்கள்ல நீங்க பார்க்க முடியும். திருவொற்றியூர் கோயில்ல நீங்க பார்க்க முடியும். ஆஹ் ராஜராஜனின் மெய்கீர்த்தி கல் வந்து திருவேற்காடு கோவில்ல இன்னைக்கும் நீங்க போனீங்கன்னா பார்க்க முடியும். அதுலயும் தொண்டை மண்டலம் அப்படிங்கிறது தெளிவாக குறிக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியில இருக்கிற கோயில்கள் பெரும்பாலும் நீங்க பாத்தீங்கன்னா பண்டைய கோயில்கள் எல்லாத்துலயுமே புலியூர் கோட்டம் அப்படிங்கிறதும் இப்போ இன்னைக்கும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா கோடம்பாக்கத்துல பக்கத்துல இருக்கிற ஒரு பகுதிக்கு பேரு புலியூர் தான். அங்கே அந்த பகுதியை சேர்ந்த சுற்றி இருந்த பகுதி எல்லாத்தையும் தான் இவங்க புலியூர் கோட்டம்னு சொல்றாங்க. தொண்டை மண்டலத்து புலியூர் கோட்டத்து அப்படின்னு சொல்லிதான் இந்த பகுதியில இருக்கிற கல்வெட்டுகள் இதை வந்து குறிப்பிடுது. அப்போ பல்லவர்களுடைய ஆட்சி காலத்திலேயே இது இருந்திருக்கு. அதன் பிறகு சோழர்கள் ஆட்சி காலத்திலே இருந்திருக்கு. பாண்டியர்கள் இதுவரை வந்து போராடி அவங்க தோத்து போயிருக்கிறாங்க. சில காலம் பாண்டியர்களுடைய ஆட்சி கீழும் பூந்தமல்லி உள்ளிட்ட பகுதிகள் இருந்தது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிய வர்றப்போ பல்வேறு மன்னராட்சிகளுக்கு கீழே சென்னை தொடர்ச்சியாக இருந்துகிட்டே வந்திருக்கு.